டிசம்பர் ஒன்பதாவது நாள் நிகழ்வுகள். உலக இனப்படுகொலை நினைவு நாள், உலக தொழில்நுட்ப தினம், சர்வதேச கால்நடை மருத்துவ தினம், சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம், தேசிய இனிய மாவு பண்டம் தினம், விடுதலை நாள், தஞ்சானியா. தந்தையர் நாட்டின் மாவீரர் தினம், ரஷ்யா. தேசிய மாவீரர் தினம், ஆண்டிகுவா மற்றும் பார்புடா. கடற்படை தினம், இலங்கை. அண்ணாவின் தினம், சுவீடன் மற்றும் பின்லாந்து. ஆயுதப்படை தினம், பெரு. கே. பி. ஜானகி அம்மாள், இந்திய விடுதலை போராட்ட செயற்பாட்டாளர், அரசியல்வாதி, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு. வே. தட்சிணாமூர்த்தி, இந்திய திரைப்பட இசையமைப்பாளர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது. சுப. சதாசிவம், தமிழக எழுத்தாளர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. சோனியா காந்தி, இத்தாலிய இந்திய அரசியல்வாதி, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு. மதுரை சோமு, தமிழக கர்நாடக இசை பாடகர், நினைவு தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. பிரபல தொலைக்காட்சி நடிகை we. Dot J Chitra December ஒன்பது இரண்டாயிரத்து இருபது அன்று சென்னையில் தற்கொலை செய்து கொண்டார்.